அந்த விளைஞ்ச பொருளை வந்து கு- குறிப்பிட்ட நேரத்துக்கு என்னால் எடுத்துன்னு வர முடியல மேம். எங்கள் ஊர் விவசாயத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் மேம்.
இவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒருவேளை பாலாவை பார்க்க முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவருக்கு இந்த நியூஸு போய் சேர்ந்து அந்த முந்நூறு விவசாயிகளுக்கு உதவி பண்ணவே போதும் எனக்கு. ஆனால் எனக்கு குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் மேம் ஆகுது. அந்த குழந்தை கூட பார்க்காம நான் சென்னைக்கு வந்திருக்கேன் மேம். எங்கள் ஊர் விவசாய மக்களுக்காக நான் வந்திருக்கேன் மேம். அதை வந்து அவர் bala சார் சப்போஸ் அவர் வந்து பார்க்குறாரோ இல்லையோ, கண்டிப்பாக என் உயிர் இருக்காது மேம். பழைய கருவாச்சிக்கும் புது கருவாச்சிக்கும் சென்டரில் தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இந்த இந்த பக்கம் இருந்து வந்தாலும் போகிறதுக்கு வழி இல்லை, இந்த பக்கம் இருந்து வந்தாலும் வழி இல்லை. நாங்கள் நடுவில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறோம் மேம், எல்லார் வீடு அட்ரஸ் தேடி. மொதல் நாள் என்ன பண்ணேன், ஒரு ஐம்பது நோட்டீஸ் அடித்து சிக்னல் சிக்னலாக கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
யாரும் பார்த்துட்டு அது ரெஸ்பான்ஸ் இல்லை, எல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே போட்டு போகிறாங்க, தொடச்சி பார்த்துட்டுலாம் கீழே தான் போட்டு போகிறாங்க. bala சார் சப்போஸ் அவர் வந்து பார்க்குறாரோ இல்லையோ, கண்டிப்பாக என் உயிர் இருக்காது மேம்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட kalaiyarasan அவங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஊருக்கு ரோடு வசதி இல்லை அப்படின்றதால மனு கொடுக்கறதுக்காக சென்னை கிளம்பி வந்து இங்க ஒவ்வொரு நடிகர் வீடா தேடி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த தகவல் நமக்கு கிடைச்சது. இப்போ அவர்கிட்ட என்ன பிரச்சனை, எதனால அவரு அவர் ஊர்ல இருந்து இங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் கேட்க போறோம். வணக்கம், உங்க பேர் என்ன, எந்த ஊர் நீங்க, இங்க எதுக்கு வந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
வணக்கம் மேம். என் பேர் kalaiyarasan. விழுப்புரம் மாவட்டம் பழைய கருவாச்சி கிராமத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம் சென்னைக்கு. சென்னையில் வந்து இன்னையோட சேர்த்து எட்டு நாளாகுது. எட்டு நாளாக வந்து நான் எல்லோரோட உதவி வேலை தேடி நான் அங்கங்கே ந நடந்தே போயிட்டு அலைஞ்சின்னு இருக்கேன். ஒரு உதவி கூட யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த பேப்பர் எடுத்து போய், மனு பேப்பர் எடுத்து போய் கொடுத்தாவே எல்லாம் எனக்கு தெரியாது தெரியாதுன்னு. அப்படி சரி தெரியலன்னு சொல்லும்போது நான் வந்து சிக்னல் சிக்னலாக போயிட்டு எல்லாருக்கிட்டும் உதவி கேட்க ஆரம்பித்தேன். அவங்களும் யாரும் படித்து பார்த்துட்டு கீழே போட்டு போயிடுறாங்க. நானும் ஏழு நாளாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் முடியல. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாகி பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தேன். ஒரு அண்ணன் வந்து கூட்டின்னு வந்து, ஏன்பா இங்கே இருக்கிற, வேலைக்கு வாப்பா, நான் ஒன்றும் சாப்பாடு தரேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, நான் இந்த மாதிரி எங்கள் ஊர் பிரச்சனை, இதுமாரி ஒன்றரை கிலோமீட்டர் பாதை வந்து உள்ளே இருந்து விவசாயிகளுக்கு பாதை மடிச்சிட்டோம். இன்னும் ஒரு முந்நூறு மீட்டர் மட்டும் மடித்தா நாங்கள் மெயின் ரோட்டில் வந்து எடுத்துன்னு வந்துடுவோம். விளையும் பொருட்களை வந்து விவசாயிகள்லாம் சேர்ந்து எடுத்துன்னு வந்துடுவோம். அந்த முந்நூறு மீட்டருக்கு மட்டும் வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் நிற்கிறோம். இதனால் வந்து வெளி உலகத்துக்கு தெரிஞ்சால் போதும், மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தா கூட போதும், எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் போதும், வேறு ஒன்றும் இல்லை.
ஊர்லலாம் ரோடு வசதி எல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஊருலாம் வசதி நல்லா இருக்கு மேம். அந்த விவசாயம் வந்து ஊருக்கு விவசாய நிலத்து உள்ளே இருக்கிற பொருளை வந்து விளைஞ்ச உடனே அந்த கரெக்டான டைமில் ஆறு மாதம் விளைஞ்சத நெல் நெல் விளைஞ்ச உடனே அந்த நெல் எடுத்துன்னு வரணும்னா அடுத்த நிலத்துல வந்து நெல்லோ இல்லை மல்லாட்டையோ போடுவாங்களோ அந்த விளைச்ச நிலத்துல நம்ம வண்டி எடுத்துன்னு போக முடியாது, எடுத்துன்னு வர முடியாது. அதனால் வந்து அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி மூணு அடி நிலத்தை விட்டு ஒன்றரை கிலோமீட்டர் பாதை அவங்களே ஒப்புவிச்சு ஒன்றரை கிலோமீட்டர் வழி மடிச்சுட்டோம் நாங்களே.
ஓ, நீங்களே வந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு வழி உருவாக்கிட்டீங்க.
ஒ- ஒன்றரை கிலோமீட்டர் மு வழியை ரெடி பண்ணிட்டோம். இந்த முந்நூறு மீட்டருக்கு மட்டும் எங்களுக்கு போதிய வசதி இல்லை. ஊர் மக்களும் நாங்கள் வந்து கேட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த கொல்லியில் இருக்கிற நீங்கள் ஏன் அங்கே வந்து கேட்குறீங்க அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் சேர்ந்து இந்த மாதிரி இருக்குது பிரச்சனை, எங்களுக்கு உதவி பண்ணுன்னு கேட்டதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு அவங்க ஒரு மாதிரியாக பேச ஆரம்பித்தாங்க. உங்கள் நிலத்துக்கு நாங்கள் ஏங்க வந்து நாங்கள் நிற்கணும்,
உங்க ஊர்ல இருக்கிறவங்களே உங்க இடத்துக்கு நாங்க ஏன் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ வரணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இருந்தாலும் எல்லா விவசாயம் ஒன்றா தானே இருக்கிறோம்.
ம்.
இப்போ அந்த இப்போ நாங்கள் மடிச்சுக்கிற வழி வந்து ஒன்றரை கிலோமீட்டர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் போனாலும் மெயின் ரோடு வந்து ஏறும், இந்த பக்கம் வந்தாலும் அந்த புதுராட்சி சொன்னீங்களா பழைய கருவாச்சிக்கும் புதுராட்சிக்கும் சென்டரில் தான் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இந்த இந்த பக்கம் வந்து வந்தாலும் போகிறதுக்கு வழி இல்லை, இந்த பக்கம் வந்து வந்தாலும் வழி இல்லை, நாங்கள் நடுவில் நிற்கிறோம். அதனால் முடிவு பண்ணி தான் நாங்கள் ஒன்றரை கிலோமீட்டர் பாதை மடிச்சிட்டோம்.
நீங்க ஏன் அரசாங்கத்துக்கிட்ட இதை பத்தி தெரிவிக்க கூடாது? ஏன்னா இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்க கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அவங்க சைடுல ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்காங்களா?
ஆ அவங்கக்கிட்ட சொல்லி எல்லாம் மூணு மாதம் ந நடந்து மேம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை வந்தாங்க, அளந்தாங்க. பார்த்த உடனே பார்த்துட்டு மூணு பதினஞ்சு புள்ளி நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அளந்து குச்சிலாம் நட்டு விட்டு ரெடி பண்ணி விட்டு போகிறோம், ஒரு ரெண்டு மாதம் தென்னு வந்து திருப்பி நாங்கள் ரெடி பண்ணி தரோம்னு சொன்னாங்க. அதுமாரி சொல்லி மூணு மாதமாக நாங்கள் அவங்கக்கிட்ட நடந்து மூணு மாதமாக வந்து அளக்குறாங்க போடுறாங்க, இதை தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களும் எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் அவங்களாம் பண்ண முடியலன்னு சொல்லி தான் நாங்களே வந்து விவசாயிகளாம் சேர்ந்து ஒன்றரை கிலோமீட்டர் ப நம்மளே கொஞ்சம் காசை போட்டு நம்மளே ரெடி பண்ணிக்கலாம், முடியாத பட்சத்தில் யாராச்சும் உதவி கேட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி பேசியிருக்கும் போது தான் நான் வந்து இங்கே கூலி வேலைக்கு வந்து சென்னையில் தான் வேலை செய்வேன். ஒரு ஒரு நாளைக்கு வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு அண்ணனுக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு பாலா அண்ணன். அந்த பாலா அண்ணன் வாங்கி கொடுத்த பைக்கு முன்னாடியிலேருந்தே இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
இந்த பிரச்சனை வந்து வெளியில் தெரியாது. எங்கள் ஊரில் பக்கத்தில் ஒரு ஊருக்கு ஒரு பத்து ஊருக்கெல்லாம் வெளியே தெரியும், ஆனால் மற்ற ஊருக்கு தெரியாது. அதனால் சரி அவர்கிட்ட இந்த மனு மாரி ஒன்று கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அவர் உதவி பண்ணால் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மனு தவிர எனக்கு வேறு வழி இல்லை மேம்.
நீங்க அவரை பாக்குறதுக்கு எ- எந்த விதத்துலயாவது முயற்சி எடுத்தீங்களா?
அதான் மேம், வந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்தேன், ஒன்றும் சரியாக நேரம் எனக்கு எந்த இடம் தெரியல. அதனால் ஒருத்தவங்கிட்ட சொல்லி இதுமாரி பிரச்சனை சொன்னோடனே நீ இந்த மாதிரி சிக்னலில் நோட்டீஸ் கொடுத்து பாருப்பா, யாராச்சும் கண்டிப்பாக ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
மொதல் நாள் என்ன பண்ணேன், ஒரு ஐம்பது நோட்டீஸ் அடித்து சிக்னல் சிக்னலாக கொடுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
யாரும் பார்த்துட்டு அது ரெஸ்பான்ஸ் இல்லை, எல்லாம் படித்து போட்டுட்டு கீழே போட்டு போகிறாங்க, தொடச்சி பார்த்துட்டுலாம் கீழே தான் போட்டு போகிறாங்க.
நீங்கெல்லாம் ஊர் மக்களே சேர்ந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு ரோடு போட்டேன்னு சொன்னீங்க. அந்த முந்நூறு மீட்டர் ஏன் எதனால போட முடியல?
அந்த முந்நூறு மீட்டர் வந்து மலை சைடு மேம், பெரிய மலை.
ஓ.
அதே அந்த விவசாயம் சைடு இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்களே அதை ஓரளவுக்கு முடிச்சுக்குவோம். அந்த மலை சைடுன்னும் போது நாங்கள் வந்து அவ்வளோ பண்டு போட்டு எங்களால் செய்கிற அளவுக்கு வசதி இல்லை. விளைஞ்சதுன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு விளைஞ்சதுன்னா பயிரோட வெ விளைச்சலே வந்து உங்களுக்கு தெரியாதில்ல கிராம சைடில் எப்படி எவ்வளோ ரேட் எடுப்பாங்கன்னு.
ம். ம்.
ஒரு பத்து மூட்டை விளைஞ்சதுன்னா அதில் அஞ்சு மூட்டை கணக்கு தான் எங்களுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் தான் கிடைக்கும்.
ம்.
வருஷத்துக்கே. அப்படி இருக்கும்போது அந்த வருஷத்துக்கே வந்து ஜேசிபி வாடகை, ஆளுங்க கூலி எல்லாம் வச்சு நம்மளால் கொடுக்க முடியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கோம். இதுக்காண்டாண்ட அந்த முந்நூறு மீட்டருக்கு வந்து மலை சைடு பாறை
கட்டாந்தரையா இருக்கிறத ரோடு ஆக்கிட்டீங்க, மலையா இருக்கிறத ரோடு ஆக்க முடியல.
ஆ முடியல எங்களால். அதனால தான் நான் தேடி இங்கே சென்னைக்கு வந்திருக்கேன்.
இந்த முந்நூறு மீட்டரு அந்த மலை சைடு இருக்குல்ல, அதை மறிச்சு பாதை ஆக்கிட்டா அதனால என்ன பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உள்ளே இருக்கிற முந்நூறு விவசாயிகளுக்கும் அங்கேருந்து பொருளை வந்து நேராக மெயின் ரோட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்க. எடுத்துன்னு வந்தாங்கன்னா விளையும் பொருள் எடுத்துன்னு போய் கமிட்டின்னு சொல்லுவாங்க, விலை சந்தைன்னு சொல்லிட்டு கிராம சைடில் இருக்குது.
ம்.
அங்கே எடுத்து போய் மல்லாட்டை, வேர்க்கடலை, தானியங்கள் அனைத்துமே எடுத்து போய் அங்கே போயிட்டு நாங்கள் விற்றுக்குவோம்.
ம். இப்போ அந்த முந்நூறு மீட்டர் மலையா இருக்குல்ல, அதனால எந்த அளவு நீங்க பாதிப்படைகிறீங்க?
வருஷாந்திரம் பாதிப்பு தான் மேம் எங்களுக்கு. ஒவ்வொரு ப பயிரிடும் போதும் வந்து எல்லா என்ன என்ன இல்லை, அந்த முந்நூறு விவசாயிகளுமே வந்து ஒரு சீசனுக்கு ஒரு மல்லாட்டை எடுத்தாலோ அதை எடுத்துக்கின்னு அடுத்தவங்க நிலத்துல வந்தாவோ ஏன் அந்த நிலத்துல வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சண்டை போடுறாங்க. இப்போ நம்ம வழி இல்லைன்னு சொன்ன உடனே அவங்களே ஒத்துழைச்சு அந்த ஒன்றரை கிலோமீட்டர் அவங்களே பரவாயில்ல நமக்கும் வழி தானே வருது, அதனால் நம்மளும் மூணு அடி ரெண்டு அடி விடலான்னு சொல்லிட்டு அவங்களும் சம்மதிச்சுப்பட்டு ஊரில் எல்லாம் அந்த அந்த எல்லாம் எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி விட்டு ஒன்றரை கிலோமீட்டர் பாதை மடிச்சிட்டோம். அந்த மலை சைடுன்றதால தான் போதிய வசதி இல்லாமல் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து நிற்கிறேன். நான்
உங்க ஊர்ல முந்நூறு விவசாய குடும்பம் இருக்குன்னு சொல்றீங்க. அந்த நிலத்துல விவசாயம் பண்ணியிருக்காங்க, அவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னீங்க. ஆனா அவங்க யாருமே இவ்வளவு தூரம் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணவே இல்லை. நீங்க ஒரு ஆள் எதுக்காக இவ்வளவு மெனக்கட்டுட்டு இருக்கீங்க?
இந்த முந்நூறு விவசாயிகளுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக வந்து எல்லாமே வந்து டாடா ஏசி வச்சுக்கின்னு காணை ஒன்றியத்துக்கு போகிறாங்க, விழுப்புரம் கலெக்டர்கிட்ட போகிறாங்க, தா தாலுகா ஆஃபீஸு விக்கிரவாண்டிக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் இன்றைக்கி நாளைக்கு அப்படியே சொல்லினே போகிறாங்க. யாரும் வந்து சரியாக அதுக்கு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் விளைச்சல் டைமில் வந்து ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு விவசாயத்துலேருந்து அப்பப்போ வர முடியல. அவங்களும் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் வந்தாலும் இப்போது நம்ம ஆடு மாடு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த ஆடு மாடை க நம்ம அங்கே கட்டிட்டு தண்ணி காட்டுறதுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக தேவை.
ம்.
விட்டுட்டு நம்ம அங்கே போகிற அன்றைக்கி அன்றைக்கி அந்த ஆடு மாடு இல்லை விளைச்சல் தண்ணி பாசன நிலத்துக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பாகுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவங்களும் மூணு மாதமாக எங்கள் கூட வந்தாங்க. எல்லாம் வந்தது முடியாமல் தான் வந்து இப்போ நான் வந்து சென்னைக்கு தேடி வந்திருக்கு காரணமே தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அந்த முந்நூறு விவசாயிகள் பயனடைறதுக்காக தான் நான் சென்னைக்கு வந்திருக்கேன்.
இப்போ பாலா கிட்ட உதவி கேட்கணும் அப்படின்றது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நிறைய விஷயத்தில் வந்து பாலா சார் வந்து ஹெல்ப் பண்ணின்னு இருக்கார். நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து நான் பார்ப்பனோ எனக்கு தெரியாது. கடைசி ஒரு வேளை நான் இருக்கும்போதே அவரை பார்த்துட்டேன்னா அவர் இந்த உதவி கிடைக்கலாம். ஒரு வேளை இல்லைனாலும் சப்போஸ் அந்த விவசாயிகளுக்கு அவர் உதவி பண்ணால் போதும் எங்களுக்கு. அதனால் நம்பி வந்திருக்கேன் நான்.
இல்ல புரியல, இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது முந்நூறு விவசாயிகளுக்கு வந்து வழி ஏற்பாடு பண்ணுறதுக்காக மூணு மாதமாக நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த மூணு மாதமாக வந்து யாருக்குமே தெரியாது, பாலா சாருன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். நான் நிறைய செல்லில் பார்க்குறதால சரி அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறது நம்ம அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்றதால நமக்கு தெரியலன்னு சொல்லி விட்டோம். ஆனால் அந்த சமீபத்தில் அந்த பைக்கு வந்து வாங்கி கொடுத்தாருங்களே, அப்போ தான் எனக்கு ரொம்ப அவர் மேலே நம்பிக்கை வந்துச்சு.
ஓ கண்டிப்பாக ஓ எல்லாருக்கும் உதவி பண்ணும்போது ஏன் ஒரு முந்நூறு விவசாயிகளுக்கு ஒரு முந்நூறு மீட்டரை மடித்து தர மாட்டாரா அப்படின்னு நம்பி தான் நான் கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கேங்க.
இப்போ நீங்க சென்னை வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நோட்டீஸ் வேற அடிச்சு எல்லாருக்குமே கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல. நீங்க இவ்வளோ முயற்சி பண்ணியும் ஒருவேளை பாலாவை பார்க்க முடியலன்னா என்ன பண்ணுவீங்க?
என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவருக்கு இந்த நியூஸு போய் சேர்ந்து அந்த முந்நூறு விவசாயிகளுக்கு உதவி பண்ணவே போதும் எனக்கு. வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை.
இல்ல, நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. கண்டிப்பா அந்த வீடியோ பாலா பார்த்தாருன்னா.
இல்லை மேம், அவர் உதவி பண்ணுவாரோ பண்ண மாட்டே எனக்கு தெரியல. ஆனால் தேடி அவரை நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். நான் இன்னையோட சேர்த்து எட் எட்டு நாள் நான் ராவம்பாலும் பஸ் ஸ்டாண்டு சிக்னல் நிறைய இடத்த சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்து தண்ணி குடிச்சிட்டு நான் தெரு தெருவா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறேன் மேம், எல்லார் வீடு அட்ரஸ் தேடி. ஆனால் அவரால் என்னால் பார்க்க கூட முடியல. கண்டிப்பாக எனக்கு தெரியும் மேம், எப்படியா இருந்தாலும் எங்கள் விவசாயத்துக்காக நான் உயிரை கொடுக்கறதுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன் மேம். அதை வந்து அவர் பாலா சார் சப்போஸ் அவர் இந்த நியூஸு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. ஒரு வேளை அவர் போகிறது அவர் வந்து பார்க்குறாரோ இல்லையோ கண்டிப்பாக என் உயிர் இருக்காது மேம்.
இப்ப அந்த முந்நூறு மீட்டர் வந்து பாதை இல்ல, மழை இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது இருக்கிறதால அந்த விவசாயம் உற்பத்தி பண்ண பொருட்கள்லாம் வந்து எப்படி வெளியே எடுத்துட்டு போறீங்க?
ஆமாம் மேம்,
அது எந்த அளவுக்கெல்லாம் சிரமமா இருக்கு?
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மேம். ஒரு விளைச்சல் பொருளை வண்டியிலையோ மாட்டு வண்டியிலையோ இல்லை ஒரு டிராக்டரிலோ பொருள் எடுத்துன்னு வரும்போது அந்த சைடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சைடு கூட எங்களுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த விளைஞ்ச பொருளை வந்து கு குறிப்பிட்ட நேரத்துக்கு என்னால் எடுத்துன்னு வர முடியல மேம். எங்கள் ஊர் விவசாயத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் மேம். தான் உயிரை பணயம் வச்சா கூட எல்லாம் நினைப்பாங்க தியாகம் பண்ணுறதுக்காக தான் அவன் இப்படி போய்க்கிறான் அப்படின்னு. ஆனால் எனக்கு குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் மேம் ஆகுது. அந்த குழந்தை கூட பார்க்காம நான் சென்னைக்கு வந்திருக்கேன் மேம். எங்கள் ஊர் விவசாய மக்களுக்காக நான் வந்திருக்கேன் மேம்.
அழாதீங்க சார்.
இல்லை மேம், தன் குழந்தை கூட எனக்கு பெருசாக நினைக்கல, எங்கள் ஊர் மக்களுக்காக தான் நான் பெருசாக நினச்சி வந்திருக்கேன் மேம். அந்த முந்நூறு மீட்டர் மடிச்சுன்னா எங்களுக்கு அதுவே ரொம்ப பெரிய திருவிழா மாரி மேம். அந்த பாலா சாருக்கு அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டாடுவோம் மேம். ஏன்னா அந்த ஒன்றரை கிலோமீட்டர் மடித்ததுக்கு எங்களுக்கு அந்த முந்நூறு மீட்டர் வந்து மடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது மேம். வந்து பத்து நாளாக ஏழு எட்டு நாள் ஆகுது மேம். ஆனால் என்னால் முடியல மேம் அவர் பார்க்க.
சார் என்ன பேசுறீங்க? குழந்தை பிறந்து ஒரு மாசம் தான் ஆகுதுன்றீங்க, குடும்பத்தை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்க போறேன்றீங்க.
என் என்னோடய வயசு முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு என் பையன் வயசு வயசுல விவசாயம் பண்ணுறதுக்கு பொருளை வெளியே எடுத்துன்னு வரணும். அவன் அவன் என்ன மாரி கஷ்டப்படக்கூடாது. அதனால் அவன் சம் அவன் ஜென்ரலேஷனாச்சு ஈஸியாக வந்து விளைஞ்ச பொருளை எடுத்துன்னு வெளியே வரட்டும். நான் போனாலும் அவன் இருக்கணுன்றதுக்காகத்தான் நான் இப்போ வந்து போராடுறேன்.
நீங்க இருந்து போராடுங்க, போராடி நீங்க உங்களோட குறிக்கோளை வெற்றி அடைங்க. அதை விட்டுட்டு உயிரை விட்டுருவேன்றீங்க.
மேம் உயிரை விடுறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை மேம். வந்து ஏழு எட்டு நாள் ஆகுது மேம். எனக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் மேம் நான்.
சரி, நீங்க பாலா அவங்கள மட்டும்தான் சந்திக்க முயற்சி பண்ணீங்களா, இல்ல அவர் இல்லாம வேற யாரையாவது சென்னையில சந்திக்க முயற்சி பண்ணீங்களா?
பாலா சார் தான் மொத மொத தேடி வந்தேன்.
ம்.
அவரால் ரொம்ப பார்க்க முடியல, எதுவுமே ஒரு அட்ரஸும் கிடைக்கல. லாரன்ஸ் மாஸ்டர் தேடி அவங்க வீட்டுக்கும் போனேன். ஆனால் அவங்க வீடு எனக்கு சரியாக தெரியல. ஐயப்பன் தாங்கல் சொல்கிறாங்க, எஸ்ஆர்எம் காலேஜ் சொல்கிறாங்க, அங்கே சொன்னாங்க, போரூர் சொன்னாங்க. அங்கங்கே நடந்தே தான் போகிறேன் எல்லா இடத்துக்கும். எனக்கு பஸ்ஸு கூட அவ்வளோ தெரியாது இங்கே வந்து.
ம்.
அதனால் நடந்தே தான் ரொம்ப தூரம் போகிறேன். போனால் அங்கே போனால் இங்கே இல்லை அங்கே இல்லைன்றாங்க. அடுத்தது வந்து நம்ம சாலி கிராமத்தில் தேடாத இடமே இல்லை. பஸ் ஸ்டாண்டை சுற்றி தெருவை சுற்றி எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டேன் மேம். யாருமே வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க மேம். கேட்டால் அவங்க அங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே வச்சு யாரும் எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க மேம். அதனால தான் சரி பாலாவை நம்பி வந்ததே காரணம் அவர் கண்டிப்பாக எங்களுக்கு உதவி செய்வார்ன்ற நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கேன் மேம்.
இப்ப அந்த முந்நூறு மீட்டர் ரோடாக்கணும்னா எவ்வளவு பணம் செலவாகும்?
அந்த முந்நூறு மீட்ரு பாதம் அடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஒன்றரை ஒன்று அறுபத்தஞ்சு வரும் வரும் ஒன்றரை லட்ச ரூபா வரும் மேம். அது ஒன்றரை லட்ச ரூபா வரும் மேம்.
ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும்.
அந்த ஒன்றரை லட்ச ரூபா அவர் எங்களுக்கு கொடுக்கலாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இது வெளி உலகம் தெரிஞ்சாவே போதும், அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரிய வந்தாலே போதும்.
இருக்குது ஊரில், ஆமாம், ஊர் உள்ள இவ்வளோ பிரச்சனை நடந்து இவ்வளோ தூரம் இருந்திருக்கு, இந்த பிரச்சனையை வந்து பார்த்தாலே போதும் எங்களுக்கு, வேறு ஒன்றும் தேவையில்ல. அந்த ஒன்றரை கிலோமீட்டர் பாதம் அடித்தது கூட அந்த முந்நூறு மீட்டர் அவரே பாலாசாரியா கூட உதவி பண்ணி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாருன்னா அந்த ரெண்டு கிலோமீட்டர் வழி திறப்பை விட அவரை தான் கண்டிப்பாக நாங்கள் வர வைக்கணும். வேறு எதுவுமே நாங்கள் யாருமே அரசியல்வாதியோ இல்லை மக்களை கூட நான் எதிர்பார்க்கல. அவரை தான் வந்து அந்த திறப்பு விழா நடத்தணுன்றதுக்காக தான் நான் அவரை தேடி இங்கே வந்திருக்கேன், அந்த ரெண்டு கிலோமீட்டர் பாதைக்கு.
ம். கண்டிப்பா. இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்றது எங்க சேனல் சார்பா வெளியே தெரிய வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு பாலா மட்டும் இல்லாம உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. நன்றி.
சரி மேம், ரொம்ப நன்றி மேம் உங்களுக்கு.